பாலு இருந்தா வீடே கலகலப்பா இருக்கு.
மேடம், நான் எப்பவுமே லைஃப் ரொம்ப லைட்டா எடுத்துக்கிறேன். அதனாலதான் பாருங்க, என் பேச்சு 16ல உள்ளவங்களும் ரசிப்பாங்க, 60ல உள்ளவங்களும் ரசிப்பாங்க. ஏன்னா பாருங்க, 80க்கு அறிவு மழுங்கி போயிருக்கும், 9க்கு அறிவு வளர்ந்திருக்காது. ரெண்டும் என் பேச்ச ரசிக்கும். சார், சில சமயத்துல நான் நிஜமாவே நல்லா பேசிடுறேன்ல.
போதும் பிரதாபம். ஆமா, எத்தனை ஜீப் கொண்டு வந்திருக்க?
உங்களுக்காகவே 3 ஜீப் கொண்டு வந்திருக்கேன்.
ஜீப் எதுக்கு? வேட்டைக்கு போறீங்களாப்பா?
இல்லம்மா, வியாபார விஷயமா. தங்கத்துக்கு ஆர்டர் கொடுத்த வெளிநாட்டுக்காரன் என்ன விரட்டிக்கிட்டு இருக்கான். என்கிட்ட இருந்து அட்வான்ஸ் வாங்கிக்கிட்டு அந்த காட்டு பைய இதோ அனுப்புறேன் இதோ அனுப்புறேன்னு விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்கான். அதான் நானே நேர்ல போய்.
அப்பாப்பா நானும் வரேன்ப்பா.
ஐயா, அங்க புலி சிங்கம் கரடி இதெல்லாம் இருக்கும். இருந்தா என்ன இல்ல, நம்ம ஊர்ல புலி சிங்கம் இதெல்லாம் மனுஷ வேஷம் போட்டுக்கிட்டு உலாவுது, அங்க நிஜமாவே வருது. வாங்க, குழந்தைய அழைச்சிக்கிட்டு போலாம் சார். உங்க குழந்தை
சும்மா இருக்க மாட்டேன்.
இருக்க இருக்க. பாத்தியா பச்சா, உன் குரலை கேட்டு எல்லாரும் ஏமாந்துட்டாங்க சார். காலேஜ் நாடகத்துல எல்லாம் வில்லன் வேஷம் போட்டு போட்டு கத்தி கத்தி குரல் இப்படி கட்டி போயிடுச்சு.
பாலு, என்ன நீ அவங்க எல்லாம் எனக்கு அறிமுகப்படுத்தாம நீ பாட்டுக்கு பேசிட்டே இருக்கியே.
மறந்தே போயிட்டேன். பச்சா, இவர் தான் எங்க முதலாளி கந்தசாமி, ரொம்ப நல்லவர்.
வணக்கம் சார்.
அவங்க தான் முதலாளி டாக்டர் காமினி, ரொம்ப நல்லவங்க.
வணக்கம் மிஸ்டர்.
இவர் தான் மேனேஜர் ஜெகதீஷ், ரொம்ப அவரை பத்தி சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. நான் தான் சார். இவர் இவளை வந்து நானு இவளுக்கு எனக்கும்
என்னப்பா சொல்ற?
புரியலையா? நான் அவளை லவ் பண்றேன். கௌரவமா சொல்லலாம்னு பார்த்தா விட மாட்டேங்க போல் இருக்கேன்.
ஓஹோ, சரி, அவரோட உனக்கு ஏதாவது இருக்கும், போயிட்டு வா.
எனக்கு இங்கதான் வேலை. இது இருக்குதே இது நானும் ப்ரோக்ராம் கேட்டு போலான்னு வந்தேன்.
லவ்.
அதுதான் எல்லாரும்.
இல்ல நான் ஓட்டட்டா?
நீ வண்டி ஓட்ட போறியா? ஒண்ணும் பயப்படாதீங்க. அவன் ஜீப்பு கூட நல்லா ஓடும், ஒரு ஆக்சிடென்ட் ஆகாது. ஆக்சிடென்ட் ஒண்ணு நினைவு வருது. பிறந்ததே ஒரு ஆக்சிடென்ட், இவளை மீட் பண்ணது ஒரு ஆக்சிடென்ட்.
ஆக்சிடென்டா?
கார் விபத்து இல்ல, கண் விபத்து.
ஐயே, ஜோக்கா நல்லா இருக்கு, கொஞ்சம் பேசாம இரு. அப்பா, அப்பல இருந்து சிரிச்சு சிரிச்சு தொண்டெல்லாம் வறண்டு போச்சு. அப்பா, பிளாஸ்க்ல ஐஸ்கிரீம் இருக்கா?
ஏது, அதத்தான் இந்த மடையன் ஜீப்ல எடுத்து வைக்க மறந்துட்டானே.
ஆமா, பச்சை வண்டியில ஏத்துற பரபரப்புல பிளாஸ்க மறந்துட்டேன்.
ஏய், உன் பரபரப்புல அந்த பட்டியும் மறந்துட்டியா?
அத மறப்பு நான் பிசினஸ் விஷயமாச்சு.
என்ன பெட்டி?
பொட்டி தெரியாது, இப்படி இருக்குமே பொட்டி.
ஒண்ணு இல்லம்மா, இந்த காட்டுல நீலன்னு ஒரு பையன் இருக்கான். அவன் நம்ம பிசினஸுக்கு ரொம்ப தேவை. அவனை சரிகட்டத்தான் இந்த பொட்டி.
ஓஹோ
பச்சை பச்சை,
சார்,
நாங்க வேட்டைக்கு போறோம். பாலுவையும் காமினியும் ஜாக்கிரதையா பாத்துக்க.
ஏன் அவளை பார்த்தா ஆம்பளை மாதிரி தெரியுதா?
நீயும் ஆம்பளைதான், ஆனா ஆபத்து சமயத்துல பொம்பளை ஆயிடுவியே.
ஆமா, யார் எப்ப பொம்பளை மாறுறாங்கன்னு பாத்துக்கிட்டே இரு. வேற வேலை இல்லையா உனக்கு?
உண்மையிலே சொல்றேன்.
என்ன அதான் வேலையா?
சொல்ற கருப்பா, உன்னையும் காமினியும் பாதுகாக்கத்தான் பச்சை இந்த டூர்ல சேர்த்துக்கிட்டோம்.
அப்ப என்ன எதுக்காக கூட்டிட்டு வந்தீங்க?
ஜீப் ஓட்டுறதுக்கு.
ஏன் அத கூட நானே ஓட்டுவேன்.
ஏன் லாரியே ஓட்டுவிய?
ஆமா ஐயா, நான் ரோடு இன்ஜின் கூட ஓட்டுவேன். உனக்கு என்ன?
சிரிப்பு என்ன, போய் வேலைக்கு கவனி. நீ வந்து எங்களை பாத்துக்க வா.
ஐயா,
பழத்தை சாப்பிட.
ஏன் சாப்பிட்டு வந்த?
இது ஒண்ணு இல்ல, சாப்பிடலாம்.
நீ வேணா சாப்பிடு.
இல்ல இது ஒண்ணு சின்னதா இல்ல, சாப்பிடலாம். இது தைரியமா சாப்பிடலாம்.
இங்க கொண்டா, இதுல ஒண்ணு மூலிகை. அப்ப சரி, நான் சாப்பிடுறேன், நீ இங்கே இரு. சத்தியம்.
பச்சை பச்சை வந்துட்டியா? ஐயோ வந்துட்டியா? ஐயோ நீ தலைக்கு எண்ணெயே தடவுறது இல்லையா? பச்சை ஐயோ பச்சை, என் மேல எவ்வளவு ஆசை இல்ல. பச்சை பச்சை கிட்ட வந்துட்டியா? ஐயோ பச்சை மூலிகை ஒர்க் பண்ணது இல்ல. பச்சை ஐயோ பச்சை, இனிமே நீ என்னை விட்டு பிரியவே மாட்டேன். பச்சை
என்கிட்ட நடக்கும் போயிட்டு.
போயிட்டா
நான் மட்டும் வராட்டி இந்நேரம் என்ன ஆயிருக்கும்?
அந்த கரடிக்கு எனக்கு கல்யாணம் ஆயிருக்கும். என்ன இது ஒண்ணு புரியல. நான் உனக்கு வசி மருந்து கொடுத்தா அந்த கரடி போய் என்ன லவ் பண்ணுத.
நீ கொடுத்த பழத்தை கரடி தான் தெரியும்.
ஐயோ
ஆமா, இனிமே நீ வெளியில போகும்போது ஜாக்கிரதையா போ. அந்த கரடி உன்னை கல்யாணம் பண்ணாம விடாதுப்பா.
உங்களுக்கு கரடியே பெட்டர் இல்ல.
இந்த விளம்பரத்தை பாத்தியா?
என்னது?
சீரான முகவெட்டும் சிதையான உடல் கட்டும் கொண்ட ஒரு பணக்கார யுவதி ஒரு திறமையான பண ப்ரொடியூசர் டைரக்டர் கையில் சினிமாவில் நடிக்க விரும்புகிறார்.
ஐயோப்பா,
பணம் தேவையில்லை, கலா சேவையே நோக்கம்.
கலா சேவை, கருடா சேவைக்கு நெக்ஸ்ட் சேவை இது.
எனக்கு ஒரு ஐடியா. இந்த விளம்பரத்தை நம்ம பயன்படுத்தினா என்ன?
எப்படி மேம்?
எத்தனை நாளைக்கு நீ ஸ்டேரிங் கையுமா இருக்க போற?
அதுக்காக வரங்கும் கைமா ஜெயில் உள்ளார போடலான்றியா?
அதுக்கு போடா, இதெல்லாம் சும்மா ஒரு பொழுதுபோக்கு. பாவலா பண்ணி பாப்போமே. ஏண்டா புதுமுக பேட்டிக்கு எப்படி ஏற்பாடு செய்யறது?
இன்னைக்கு அந்த அம்மாவுக்கு ஒரு லெட்டர் எழுதி போட்டுருவோம்.
வாங்க வாங்க, பேனா காணா வானா மோனா குட்டி குபேரன் செட்டியாருன்னு கேள்விப்பட்டிருப்பீங்களே.
நான் தான் விளம்பரதார்.
நமஸ்காரம்.
வணக்கம்.
Take your seat.
இவர்தான் டைரக்டரா?
ஆமா, டைரக்டர் பிரகஸ்பதி.
ஓஹோ,
ஷார்ட் கட் வரைக்கும் ரொம்ப பிரமாதமா சொல்லுவார். வாங்க, இவரை பார்த்த உடனே எப்படி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க?
பேசு பேசு மேன். ஆமா, அதை கேட்கறதா சார் எடுக்கணுமா?
That's all right. உங்க பேரு?
Miss Panchali.
Miss Panchali, miss இன்னும் கல்யாணம் ஆகல, சீக்கிரம் ஆயிடும்.
S.
லட்ச லட்சமா பணம் இருக்கு, என்னங்க பிரயோஜனம்? ஒரு சினிமாவிலையாவது ஹீரோயின் ஆக்ட் பண்ணிடணும்னு நினைக்கிறேன், நடக்க மாட்டேங்குது.
பரவாயில்ல, எங்க சினிமாவில் ஆக்ட் பண்ணிடலாம், நடக்கும். பகரமேன்
படம் எடுக்க போறவன் நான் தான். மிஸ் பாஞ்சாலி, புதுமுகங்களை போட்டு படம் எடுக்கிறதுன்னா அவ்வளவு சாமானியமான விஷயம் நினைச்சீங்களா? இப்ப நான் உங்களை போட போறேன். அதுல வர்ற கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் அனுபவிக்க போறது நான் தான். ஆனா ஒண்ணு, ஷூட்டிங் ஆரம்பிக்கிறப்போ 5-10 ஹெல்ப் பண்ணீங்கன்னா போதும்.
அதுக்கு என்ன சார், நீங்க மட்டும் என்ன ஹீரோயின் ஆக்கிடுங்க.
ஹீரோயின் ஆக்கியாச்சே, இன்னிலிருந்து நீங்க ஹீரோயின் தானே.
இதுக்கு முன்னால நீ ஏதாவது படம் விடும் சினிமா
பல இடங்கள ட்ரை பண்ணேன். ஒரு ப்ரொடியூசர் நீ நல்லா தான் இருக்கிற, முகம் மட்டும் அகலமா இருக்குது, மூக்கு சின்னதா இருக்குன்னு சொல்லிட்டாரு.
அகலமான முகம் வரைக்கும் சினிமா ஸ்டாப், சின்ன மூக்குக்கு 16 mm ஷூட் பண்ணி தள்ள வேண்டியதுதானே.
ஆமா, ஒத்திகை எப்ப வச்சுக்கலாம்?
ஒத்திகை வச்சுக்கலாமே.
ஸ்டுடியோல தானே?
ஸ்டுடியோ இருங்க இருங்க, கொஞ்சம் உட்காருங்க.
ஆமா,
வந்து
சார், இதெல்லாம் யார் யார் சொன்னது? நான் ஆர்டர் பண்ண கொண்டு போயா?
கொண்டா கொண்டா. நான் தான் சார் ஆர்டர் பண்ணினேன். வரும்போது சாப்பிடாம வந்துட்டேன், அதனாலதான். அப்பாடா சார், ஒத்திகை எப்ப சார்?
ஒத்திகை பார்க்கலாமே, ஒத்திகை வாங்க, இப்படி வாங்க, ஒத்திகை பார்க்கலாம். ஒத்திகை இப்ப பாருங்க, காதல் சீன்ல ஆக்ட் பண்றது தான் ரொம்ப கஷ்டம்.
எங்க எங்க?
அதனால முதல்ல காதல் சீன் பார்க்கலாம். இது பாருங்க, ரொம்ப பிரமாதமான லவ் சீன். இப்படி பிடிச்சு, இப்படி இழுத்து, அப்படி கட்டி, அப்படி வந்து, அப்படி அப்படி இல்ல.
ஐயோ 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 சினிமாவுக்கு டான்ஸ் அனுபவம் தான் தேவைன்னு கேள்விப்பட்டிருக்கேன். சர்க்கஸ் அனுபவம் தேவைன்னு இப்பதான் சார் புரியுது.
இப்ப நான் லெட்டர் போட்டு தான் நீங்க ஒத்திகைக்கு வந்தீங்க.
ஆமா
அதே மாதிரி லெட்டர் போட்டு உங்களை நான் கூப்பிட்டுக்கிறேங்க.
ஆமா, அதுக்குள்ள இடுப்பு will be all right.
சரி சார், வணக்கம். நான் வரேன் சார்.
ஐயோ, பில்லு வருதுடா.
Sir bill sir. Bill bill bill. ஏன் ப்ரொடியூசர் நாளை பார்த்தா படத்துல ஹீரோவா நடிக்கிற பேஸ் கட் இருக்குது இல்ல?
Sure sure.
ஆமா சார், நானும் சினிமா நடிக்கிறங்கிற ஆசையால் தான் சார் மெட்ராஸ் வந்தேன். இப்ப நான் தட்டு தூக்கி நிக்கிறேன் சார்.
நீ ரொம்ப அதிர்ஷ்டக்கார. டைரக்டர் நல்ல மூட்ல இருக்கிறப்ப நீ வந்துட்ட.
ஆல் ரைட் மேன், பில் எவ்வளவு? அடுத்த படத்துல நீ தான் ஹீரோ. பில் எவ்வளவு?
அதெல்லாம் என்ன வேணும் சார், இதை நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
நோ நோ, நம்ம கொடுத்துடணும்.
நீங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. கலை ஆர்வத்துல அவர் கொடுக்கலன்னா நீங்க விட்டுடணும்.
ஆல் ரைட் மேன், நாளை காலை அனுப்புறேன். ஸ்டுடியோ வந்து மேக்கப் டெஸ்ட் ரெடியா இருக்கு. கம் ஆன்,
கலர் படம்.
நன்றி சார். இப்போ வேற ராஜினாமா பண்ணிடுறேன்.
பகடாரவா கேசரி வீட் அல்வா மிக்சர் என்ன வேணும் பிரதர்? Coffee tea. என்னப்பா இது வேஷம் கோமாளி மாதிரி? நீங்களாம் மாணவாஸ் ரொம்ப பிஸி, 1000 வேலை இருக்கும். நீங்க ஆர்டர் பண்ணி நான் உள்ள போய் பண்றதுக்குள்ள லேட் ஆயிடும். என்ன சாப்பிடுறீங்க சொல்லுங்க? எனக்கு ஒரு டீ, இங்க ஒரு காஃபி. ஆல் ரைட், குடிச்சுங்க. சீக்கிரம் பிரதர், கம் ஆன் குயிக். இந்த மேன் டீ குடிச்சுக்கோ. குயிக். அதெல்லாம் ரெடியா இருக்கும் நம்ம கையில. என்ன காஃபி குடிச்சியா? அதான் க்ரூட் ஆயில் ஸ்மெல் அடிக்குது போல இருக்குது. நீ டீ சாப்பிட்டு பாரு, க்ரூட் ஆயில் ஸ்மெல் அடிக்காது, பினாயில் நாத்தம் தான் அடிக்கும். எக்ஸ்கியூஸ் மீ. ஏ பீதாம்பர், வாமா. நீங்க எல்லாம் அந்த பிச்சைக்கார பையன் பண்ற வேலை. ஏ வாமா, மானவாஸ் காலிங்.
என்னடா லாரி கோட்டீஸ்வர மாதிரி பேசுற? சாரி பிரதர், எங்க கேன்டீன்ல க்ரூட் ஆயிலோ பண்ணாயிலோ, ஆனா கலப்படம் இல்லாம இருக்குங்க.
சரி சரி, உங்களை வந்து கவனிக்க வந்து கவனிக்கிறேன். பீதாம்பர், நல்ல வேளை காலேஜ்ல பெல் அடிச்சாங்க, நீ தப்பிச்ச. இல்ல மானவாசி நீ உன்னை உத்தரத்துல இருந்து அப்படியே தலைகீழா தொங்க விட்டுருப்பாங்க. பீதாம்பர், நீ மேல இருந்து கீழே தொங்கினா நல்லா இருக்கும். என்ன நீ இவ்வளவு லேட்டு, காலேஜ் கூட மூட போகுது.
டிரைவர் வரல, அதனால என் பொண்ணை நானே கூட்டிட்டு போலாம்னு வந்திருக்கேன்.
ஐ சி.
What is this? என்ன மேன் இது?
பார்த்தா தெரியல, கரப்பாம்பூச்சி. I am sorry, நம்ம ஐயர் இன்னைக்கு நான் வெஜிடேரியன் உப்புமா செய்துட்டார் போல இருக்குது.
Where is the manager?
அவர் இதெல்லாம் சொல்ல மாட்டாருங்க, அவர் சைவம் வெஜிடேரியன்.
Damn it, call the manager, man. Manager கூப்பிடு.
ஏ பீதாம்பர், ஐயா கூப்பிடுறார்.
என்னடா ரகலாங்க?
கரப்பாம்பூச்சி காலிங். You please wait கரப்பாம்பூச்சி.
வர்றவங்களுக்கு ஒரு டீசெண்டா சப்ளை பண்ணாத சண்டக்கடை மாதிரி கட்டுறா.
சந்தை கடை பெட்டர் மேன்.
என்ன மேன் இது?
என்ன சார் அதை போய் பெரிய ஆச்சரியமா கையில தூக்கிட்டு வெங்காயத்தோட டிஃபரன்ஸ் தெரியாது, தூக்கி போட்டு சாப்பிடுங்க, உப்புமா வேஸ்ட் பண்ணாதீங்க.
நீயே சாப்பிடு. சாப்பிடுறியா? உதவாங்க.
பந்து கால் எடுத்து வச்சு வாங்க.
ஏங்க டைரக்டர், இவ்வளவு பெரிய அரண்மனை ஏது? எந்த ஊர் ராஜாவது?
இது அரண்மனை இல்ல, செட்டிங்.
இதான் கெட்டிங்கா?
ஜெட்டிங். உங்களை வச்சு இங்கிலீஷ் படம் எடுக்கணும்.
எப்ப சார் எடுக்க போறீங்க? சார் ரொம்ப பிரமாதமா இருக்கு சார்.
ஐயோ, நீங்க ஒத்திக பாக்கிறதுக்குன்னே கட்டினாங்க, சித்தானே வைக்கல, எல்லாம் பெரிய பெரிய ஆளா வச்சு கட்டினேன்.
நீங்களே கட்டுங்களா? ஐயோ நல்லா இருக்கு.
யோ டைரக்டர், இன்னைக்கு எனக்கு சான்ஸ் கொடுக்கல, உன்னை தொலைச்சிட்டேன். மரியாதையா இங்கே நில்லு, இங்க வந்துடுறேன். எங்க என்னங்க என்னங்க உங்களை தாங்க என்னமா, எனக்கு இந்த இந்திய படங்கள்ல வர்ற காதல் காட்சிகளே பிடிக்கிறது இல்லைங்க. ஆங்கில படம் மாதிரி நல்ல நெருக்கமா முத்த காட்சிகள் வரணும். அது எப்படின்னா, இப்படி கையை பிடிச்சி நல்லா அணைச்சு.
வெக்கமா இருக்கு.
வெக்கம் தாங்க முதல் எதிரி.
டைரக்டர் இல்லாம எப்படி?
அவன் இல்லாம ஒண்ணுமே நடக்காதா?
நான் ப்ரொடியூசருங்க, பணம் போடுறவனு நான் தான், கடன் வாங்குறவனும் நான் தான், கடைசி ஐபி கொடுக்கறவனு நான் தாங்க.
இருக்கட்டும், முதல்ல அவரை கூப்பிடுங்க.
ஏண்டா டேய் டைரக்டா?
நான் ப்ரொடியூசர், மரியாதை பேச தெரியுமா?
சரி sir, director sir please.
That's better man.
எனக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணுங்களேன். நீங்க இல்லாம ஒரு வேலையும் நடக்கல.
ஆல் ரைட் மேன், உனக்கு நான் சான்ஸ் கொடுக்குறேன்.
காதல் காட்சி நல்ல நெருக்கமா விடுங்க.
நெருக்கமா. ஆல் ரைட், நான் போய் அந்த பொண்ணு கையில சீத்தை மாதிரி நடிக்க சொல்றேன், நீ வந்து அனுமார் மாதிரி நடி.
சரிங்க. அனுமாருக்கு காதலிக்க தெரியாதுங்களே.
I am sorry man, இந்த அந்த ராமர் மாதிரி நடி.
சரி
இரு மேன், நான் போய் முதல்ல அந்த பொண்ணு கையில சொல்லிட்டு வரேன்.
வருவியா?
இந்த ப்ரொடியூசர் பையன் அவன் இப்ப ராவண மாதிரி வருவான், நீதான் சீதை.
கோவமா பேசணுமா?
கோவமா பேசினா பத்தாது, நல்லா உதைச்சு அனுப்பணும். நல்லா போட்டு உதைக்கணும், இல்லாட்டி ஹீரோயின் வேஷமே கிடையாது.
ஐயோ, அவர் சீக்கிரம் அனுப்புங்களேன்.
Very good. மறக்காத, நான் ஆக்ஷன் சொன்ன உடனே நல்லா உதைக்கணும். ஒவ்வொரு ஆக்ஷனுக்கு ஒவ்வொரு உதவி வரும்.
சொல்லுங்க.
Very good, sit down. நான் அவனை கூப்பிடுறேன். Man ready. நெருங்கு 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 நெருங்கு.
மணிங்க மணிங்க கண்ணின் மணியின் மொழியே.
இரக்கம் இல்லாத கொடிய அரக்கனே, என்ன காரியம் செய்ய துணிந்தாய்? பாவி, பாதகா, கொடியவனே, சீதையரோனா?
ராமர் ஜுப்பா பிடிக்கிறாரே, இவனா நான் செய்தேன்?
சைலன்ஸ்! ஆக்ஷன்! உன் 10 தலைகள் எங்கே? 22 கைகள் எங்கே? 2500 விரல்கள் எங்கே?
Very good madam Sita. Oh madam, my dear Sita, I love you. நீ இல்லாம இனிமே என்னால வாழவே முடியாது.
நீங்க பெரிய டைரக்டர், அதனாலதான் இவ்வளவு நல்லா நடிச்சு சொல்லி தரீங்க.
ஓ my God, இது நடிப்பு இல்ல, நிஜமாவே நான் உன்னை லவ் பண்றேன், நான் நிஜமாவே உன்னை காதல் பண்றேன்.
நிஜமாவா?
போய் போய்
ஏண்டா டேய், நீ நிஜமான டைரக்டரா?
இவன் லாரி டிரைவருங்க. நீ மட்டும் இல்லடா, இவன் பிச்சைக்காரன்.
பிச்சைக்கார ப்ரொடியூசரா?
அது இல்லைங்க, நிஜமான பிச்சைக்காரன். கபோதி அம்மா தாயே.
ஐயோ, அப்ப நீங்க ரெண்டு பேரும் டூப்பா?
ஆமா, டூப்பு தான். பாருங்க, உங்க பணத்தை பறிக்கிறதுக்காக உங்களை கவர் பண்ணி லவ் பண்ணிட்டான்.
நீயே வச்சுக்கடா.
வாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. நான் அப்ரூவர், இவன் குற்றவாளி.
போலீஸ் ஸ்டேஷனா?
Madam excuse me, police station போகாதீங்க ப்ளீஸ், எக்ஸ்கியூஸ் மீ.
சரிங்க.
பாத்தியா மேன், இதான் உண்மையான லவ்.
அப்ப நான் போறேன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. ஒரு பணக்காரியை ஏமாத்திட்டான்னு ரிப்போர்ட் பண்றேன்.
போகாதீங்க போகாதீங்க.
ஏங்கோ?
நான் உண்மையிலேயே பணக்கார இல்லைங்க. அந்த மாதிரி நடிச்சாதான் சினிமாவில சான்ஸ் கிடைக்கும்னு.
அப்ப நீ டூப்பா?
நீங்க ரெண்டு பேரும் டுப்பு, நானும் டுப்பு.
அப்ப மொத்தம் 3 டூப்புடா. 3 டூப்பு இருந்தாலும் பரவாயில்ல. I love you.
I you love யூங்க.
ஆமாங்க. என்ன தர்ம சங்கடம்.
ஒரே உரைக்குள்ள ரெண்டு கத்தி இருக்க முடியுமா?
சீக்கிரம் டிசைட் பண்ணி சொல்லுங்க.
இப்போவா? நீங்க ரெண்டு பேரும் காதல பூங்காவுக்கு வாங்க, அங்கே முடிவை சொல்றேன்.
சார், பாக்கி பணம்
இவர்களை கொடுத்துருக்க, வாங்கிக்க.
இந்த மேன் பீதாம்பரம், இன்னைக்கு நடக்க போற மேரேஜ் போட்டியில யார் தோத்து போறானோ அவன் இன்னொருத்த மூஞ்சில முழிக்கவே கூடாது. அதானே நமக்குள்ள ஒப்பந்தம்.
அட ஒப்பந்தத்தை விடுறா. அவன் நம்மள பார்த்த உடனே இந்த அழகு ராஜாவுக்கு தான் மாலை போட போறான். லாரி அத வந்துட்டாரா? பாஞ்சாலி, உன் முடிவு என்ன?
எந்திரிங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு கசப்பான உண்மையை சொல்ல போறேன்.
சொல்லுங்க. கசப்புன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாவக்கா சாம்பார்னு சொன்னாலே அண்டாவுல துபுகடின்னு உணரும் நான்.
அப்படியா? கொஞ்சம் இருங்க. இது யாருன்னு தெரியுதா?
வைஜெயந்தி மாலாவா?
இது என் குழந்தை.
ஐயோ, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமா, இந்த குழந்தை பிறந்த உடனே என் புருஷன் செத்து போயிட்டாரு. இப்ப சொல்லுங்க, உங்க ரெண்டு பேர்ல யாரு என்ன கல்யாணம் பண்ணிக்க தயாரா இருக்கீங்க?
நான் தயாரா இருக்கேன்.
டேய் வேண்டாம்டா, இப்ப ஒண்ணுன்னு சொல்லுவா. உள்ள பூந்து பாத்தீங்கன்னா எத்தனை அனாத ஆசிரமத்துல எவ்வளவு இருக்கும்.
பரவாயில்ல மேன், நான் ஸ்கூல் நடத்துறேன், உனக்கு என்ன?
வேண்டாம்டா, கண்ணை மூடிட்டு பாழங்கணத்துல விழாத நண்பா.
உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பத்தாது மேன், நீ போ மேன்.
டேய், உன் தலையெழுத்து இதுதான் யாரால மாத்த முடியும்? நல்லா மாட்டிக்கணும்.
லாரி, உங்களுக்கு தான் என் மேல உண்மையான காதல். இப்போ நான் ஒரு இனிப்பான உண்மையை சொல்லட்டுமா?
நீ ஒண்ணு சொல்ல வேண்டாம், நான் ஒண்ணு சொல்றேன், அது கேட்டுக்கோ. இதான் என் குழந்தை. ஐ மீன் இந்த குழந்தைக்கு நிஜம் அம்மா, நீ வாடகை அம்மா. எனக்கு அது தெரியாது. இந்த அம்மா உனக்கு பேசின வாடகை, டேக் it.
ஆமா, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
எப்படி தெரியாம போகும்? நம்ம ஷெட்டுக்கு பக்கத்துல ஆப்பம் வைக்கிற ஆயா தானே அது.
சாரி
நீ போய் அந்த ஆயா கையில ஆப்பம் வாங்கி சொல்லு. Good boy, you come on, நம்ம ஹனிமூன் போலாம்.
சோமாரி பையா, என்னை ஏமாத்திட்ட. டைவர்ஸ் பண்ணி நீ கோர்ட்ல நிக்க போற பாரு. நல்லா வாழ்ந்துருவியா நீ?